வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மருதமலை முருகன் கோயிலை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது கோவைக்கு மேற்கே வந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள இந்த இயற்கை எழில் கொஞ்சம் கூடிய இந்த கோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டிடக்கலையாக இருக்கட்டும் சரி, ஒரு பிரமிக்க வைக்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறதுன்னு தான் சொல்லணும். இந்த கோயிலின் முதன்மை கடவுள் வந்து முருகனாகத்தான் இருக்கிறார். இந்த கோயிலை போலவே வந்து பெரும்பாலான முருகன் கோயில்களும் வந்து மலைகளில் வந்து அமைந்திருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த கோயிலில் வந்து அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயில் என்றும் அழைக்கப்படுகிறதாம். 12ஆம் நூற்றாண்டை வந்து சேர்ந்ததாக கருதப்படக்கூடிய இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பக்கங்களில் வந்து மலை தொடரை வந்து நம்ம பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மருதன் மற்றும் மருதாச்சலம் போன்ற சொற்கள் வந்து 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டுக்களில் வந்து காணப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இது வந்து அந்த பெயர்கள் பிரபலமாக இருந்ததை வந்து குறிக்கிறது. மருத்துவ குணம் கொண்ட மூலிகை மற்றும் அந்த பகுதியின் அமைதியான சூழல் ஆகியவற்றையும் வந்து இந்த மருதமலையின் மற்ற ஈர்ப்புகளாகவும் காணப்படுகிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னா புராணத்தின்படி பாம்பாட்டி சித்தர் என்ற துறவி தனது குழந்தை பருவத்தில் வந்து விஷப்பாம்புகளை பிடித்து அவற்றின் விஷத்தை வந்து பிரித்தெடுத்தாராம். பாம்பு கடிக்கு தேவையான மருந்துகளை வந்து தயாரித்து வந்தாராம். அப்போது அவர் வந்து பாம்பு வைத்தியராகவும் வந்து அறியப்பட்டாராம். ஒரு நாள் வந்து ரத்தினம் உள்ள பாம்பை வந்து கண்டுபிடிக்கும் நம்பிக்கையில் இங்கு வந்ததாகவும், ஆனால் ஒரு முனிவரால் வந்து உங்கள் உள் பாம்பை வந்து அடையாளம் கண்டு அதை வந்து கட்டுப்படுத்த யோகாவை வந்து பயன்படுத்துவதே வாழ்க்கையின் வந்து குறிக்கோள் என்று அவரிடம் வந்து கூறினாராம். அவரும் வந்து தற்போது செய்து கொண்டிருப்பதை வந்து அர்த்தமற்றது என்று கூறினாராம். முருகப்பெருமானை வந்து பற்றி சிந்திக்க தொடங்கிய துறவிதான் ஒரு நாள் முருகன் தரிசனம் வந்து செய்தாராம். முக்கிய சிலை தங்கம் மற்றும் வெள்ளி ஆபரணங்களால் வந்து மூடப்பட்டிருக்கும் கோயிலின் வந்து அர்த்த ஜாம பூஜையின் போதுதான் இறைவன் தண்டாயுதபாணியாக வேட்டி அணிந்து காட்சி அளிக்கிறாருன்னு சொல்லப்படுகிறது. பாம்பாட்டி வந்து சந்நிதியில பாம்பு வடிவில வந்து தெய்வம் இருப்பதையும் வந்து காணலாமாம். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரை, மற்றது பார்த்தீங்கன்னா 4 மணியிலிருந்து இரவு 7 மணி வரை வந்து திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் வந்து மருதமலை முருகன் கோயிலை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.